அண்ணா, உங்கள் பேர் சொல்லலாம்.
எங்கள் பேர் மாதேசன்.
அண்ணா, இந்த கோயில் எங்கண்ணா இருக்குது?
இது வந்து தாசம்பையில், அதாவது வந்து தருமபுரி மாவட்டம், பாலக்கோடு வட்டம், தருமபுரி டிஸ்ட்ரிக்கு.
ஆ ம் ம் ஆ
ஓகேங்களா? தாசம்பையில் கிராமத்தில் இருக்கிறது தான் போலுமலை திம்மராசாமி கோயில்.
ம்.
ஓகேங்களா?
இப்போ வந்து எந்தெந்த வந்து நிறைய வந்து ஒசூர், பெங்களூர் இந்த மாதிரிலாம் வந்து வராங்க. இப்போ உங்களை வந்து பெங்களூர்லேருந்து வரவங்களுக்கு என்ன ரூட்டுன்னு சொல்லுங்கள், தருமபுரிலேருந்து வரவங்களுக்கு எந்த மாதிரி ரூட்டுன்னு சொல்லுங்கள்.
அதாவது வந்து தருமபுரியிலேருந்து வர்றது வந்து பாலக்கோடு டு வெள்ளிச்சந்தை, வெள்ளிச்சந்தைலேருந்து பிக்கநல்லி வழி மேலுக்கு ஏறணுங்கன்னா குண்டாங்காடு வந்து வரலாம்.
ஆ ஆ ஆ
அப்படி இல்லைன்னா துர்கம் வழியை வந்து போரடல்லி வந்து வரலாம்.
வந்துடலாம். ஆ ஆ
அப்படி இந்த பக்கம் வந்து பெங்களூர்லேருந்து வரவங்க வந்து ஒன்று krishnagiri டு காவேரிப்பட்டினம், காவேரிப்பட்டினத்துலேருந்து வழி பிரிஞ்சு பொல்லா கோயில் வழி வந்தாங்கன்னா மோரநல்லி சாப்பரம் வழி அங்கே வந்து மோரமல்லியில் வந்து கட்டாயி வந்தாங்கன்னா லெஃப்ட்டு கட்டாயினாங்கன்னா ஒரே ரூட்டு.
ம் ஆ ஆ. இப்போ மலையில் வந்து என்ன சாமிண்ணா மேலே இருக்குது?
மேலே வந்து போலுமலை திம்மராசாமி கோயில்.
திம்மராயன் சாமினா சிவனா?
இல்லை இல்லை, திருப்பதியோட இது.
ம். மறு உருவம்னு சொல்லலாம், பங்காளிங்க சொந்தக்காரங்க.
ஆமாம், மறு ஒருவர்னு சொல்லலாம்.
அந்த மாதிரி. இப்போ வந்து நிறைய பேர் வந்து அந்த கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்,
அப்போ பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊர்லேருந்து வராங்க?
பெங்களூர்லேருந்து வராங்க, சென்னையிலேருந்து வராங்க, மைசூர் சைடு வராங்க, இந்த பக்கம் krishnagiri, தருமபுரி, இந்த பக்கம் ஈரோடு, எல்லா இடத்துலையுமே கோயம்புத்தூர், இந்த இடத்துல எல்லாமே வந்து யூடியூப் சேனலை பார்த்து சேட்டலைட் பார்த்து எல்லாமே கம்பல்சரி வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ஆ ம் ம் எல்லா இடத்துலேருந்து வராங்க. ம் ம். இப்போ என்ன தான் நம்ம மீடியா பார்த்துட்டு வந்தால் கூட இந்த கோயிலில் வந்து ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தால் தானே வருவாங்க.
கோயில் அதிசயம் நடந்தால் நம்மளோட கும்முடியே அந்த அவரை வந்து நம்ம கும்பிட்டு போனாங்கன்னா எங்களுக்கு இந்த வேண்டுதல் எங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திம்மராசாமியை கும்பிட்டு போனாங்கன்னா அதோட இது வந்து கண்டிப்பாக நிறைவேறும், கண்டிப்பாக நிறைவேறும்.
ஆ ஆ ம் ம் ஆ நிறைவேறுது. ம். சரி, அதனால் வந்து சில பேர் இந்த கோயிலுக்கு வராங்க. இப்போ வருஷத்தில் எந்தெந்த நாள் முக்கியமான நாள் விசேஷம் நடக்குது, வாரத்தில் எந்தெந்த நாள் முக்கியமான நாள்லாம் கோயிலுக்கு வராங்க?
அதாவது வந்து வாரத்தில் வந்து சனிக்கிழமை நாள் மட்டும் கோயில் திறந்துருக்கும்.
ஆஹா.
அது அறநிலைத்துறை கண்டிஷனில் வந்து ஐயர் வந்து கம்பல்சரி இருப்பாங்க சனிக்கிழமை மட்டும்.
கம்பல்சரி சனிக்கிழமை மட்டும். ம். எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்?
காலையில் அவர் 6 to இல்லை 7 மணிக்கு கூட வந்துடுவோம் அப்படி. அதாவது வந்து நல்ல நேரம் பார்த்து அவர் கிளம்பி வந்துடுவோம் அப்படி.
மினிமம் அந்த 8 மணிக்கு வந்து ரீச் ஆகிட்டா வந்துடுவாங்க.
அந்த 8 மணிக்கு வந்து ரீச் ஆயிடுவோம் அப்படியே.
ஆஹா.
அந்த டைம் வந்து மறுபடியும் வந்து 3 மணி 4 மணி 5 மணி வரைக்கும் இருக்கும் அப்படி.
ஆஹா. 5 மணி கூட்டத்தை பொறுத்து.
கூட்டத்தை பொறுத்து. கூட்டம் யாரும் இல்லை அப்படின்னா நேரமாக மணி 2 மணிக்கு 3 மணிக்கெலாம் கிளம்பிடுவாடி ஐயர் கிளம்பி அவர் ஐயர் வந்து சாப்பிட்றோம் சனிக்கிழமை நாளில்.
ஆ சரி. இது வந்து வாரத்தில் சனிக்கிழமை நாளில். வருஷத்தில் முக்கியமான நாள்னு எதை சொல்லுவீங்க?
முக்கியமான நாளுன்னு சொன்னால் புரட்டாசி மாதம் தான். இந்த புரட்டாசி மாதம் வந்து 5 சனிக்கிழமையும் வந்து கம்பல்சரி வந்து கூட்டம் வந்துடும்.
ஆஹா ஆ. ம். ஆஹா ஆ.
அந்த டைமில் வந்து நிறையா வண்டிகள்லாம் அந்த இடத்துல நிறையா இதாகும்.
ம் ம்.
அப்போ வந்து எல்லாமே ட்ராப் பண்ணி நாங்கள் வந்து மேலுக்கு வண்டியாக போகலாம், டூ வீலர் எதுவும் விட மாட்டோங்க.
ஆ ஆ ஆ ஆ.
நாங்கள் அந்த இடத்துல வந்து கீழே மலை அடியிலே வந்து ஸ்டாப் பண்ணிடுவோங்க.
ம் ம்.
அந்த இடத்துல எல்லாமே வண்டி கீழே ஸ்டாண்டு இப்போ எல்லாமே பண்ணிவிட்டு மேலுக்கு எல்லாமே நடப்பாதையை தான் விட்டுருவோங்க.
ஆஹா. சரி சரி சரி.
இப்போ வந்து முக்கியமான வருஷத்தில் சொல்லிட்டீங்க. இப்போ உள்ளூர் பண்டிகை மாதிரி வைக்கிறாங்க இல்லையா, பொங்கல், தீபாவளி அந்த மாதிரி சீசனில் அந்த மாதிரி உள்ளூர் மக்கள் மட்டும் சேர்ந்து கொண்டாடுற மாதிரி எதுனா இருக்குதா?
ம். இந்த மலையில் அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி மலை கிடையாது.
அந்த மாதிரி இதில் கிடையாது. ஆ ஆஹா.
புரட்டாசி மாதம் மட்டும் இது வந்து ஒரு திருவிழாவாக பயங்கரமான நடக்கும்.
திருவிழா நடக்குது.
திருவிழா நடக்கும். மேலே வந்து கரகம் நல்லது கெட்டது பயங்கரமாக ஃபேமஸாக நடக்கும்.
ஆ ஆ ஆ. இது தனிப்பட்ட ஊருக்குன்னு யாரும் எடுத்து விசேஷம் பண்ணுறதில்ல,
ஊருக்குன்னு யாரும் இது போல் எங்கள் உள்ளூருன்றது வந்து தாசமேல் கிராமத்தில் வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்ததுன்னா நாங்கள் வந்து உள்ளூர்கார் மட்டும் ஒரு நடு சனிக்கிழமையா இல்லை ரெண்டாவது சனிக்கிழமை எங்களுக்குன்னு ஒரு சனிக்கிழமை ஒதுக்கிறவங்க.
அதை சேர்ந்தது. ஆ, சேர்ந்தது. ஆ ஆ. அதில் வந்து செஞ்சுக்கிறீங்க.
அதில் வந்து நாங்கள் வந்து எல்லாருமே வந்து மேலே போயிட்டு பொங்கல் வச்சு நாங்கள் எல்லோரும் ஊர் மக்கள் மட்டும் நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அந்த நேரத்தில் வந்து பூஜை வந்து நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஃபஸ்ட்டில் ஐயர் சொல்லிடுவோங்க.
ஆ ஆ ஆ
எங்கள் உள்ளூர் பூஜை வந்து நாங்கள் கொடுத்துட்டணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பண்ணிடுவோங்க.
ஆ ஆ. ம் ம். பண்ணிக்கிறீங்க. ம் ம். இப்போ வந்து பூஜை நடக்குது, மக்கள் வராங்க, எல்லாம் சரிதான். இப்போ மேலே அந்த சாமிக்குன்னு படைக்கிறதுக்கு வாங்கின்னு போகிறதுன்னு ஏதாவது ஸ்பெஷலாக எதுனா இருக்கா?
ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது.
அது வேண்டுதல்.
அபிஷேகம் பண்ணலாம், பொங்கல் வச்சு இது பண்ணலாம், மீதி வந்து பால் அபிஷேகம் பண்ணலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. இது வந்து சைவம் தான் அது.
பாலை சைவம் தான், அசைவம்லாம் எதுவுமே கிடையாது.
ஆ ஆ. அசைவம் கிடையாது.
அசைவமும் நாங்கள் மேலே வந்து அலோவ் பண்ண விட மாட்டோங்க.
ஆ ஆ ஆ.
யார் இது பண்ணாலும் எங்கள் உள்ளூர்கார் வந்தாலும் சரி வெளியூர்கார் வந்தாலும் சரி அசைவன் வந்து நாங்கள் மேலே அலோவ் பண்ண மாட்டோங்க.
ம். முழுக்க முழுக்க சைவ சாமி தான் அது.
சைவ சாமி தான் இது ஒன்றுமே
ம். சைவம் சார்ந்த பொங்கல் வைக்கிறதா, சாப்பாடு போடுறதா, எதனாலும் பண்ணிக்கலாம்.
எல்லாமே பண்ணலாம். நீங்கள் அன்னதானம் நடக்கிறது, நீங்கள் புரட்டாசி மாதம்லாம் அந்த ஏரியாவில் அங்கே பார்த்தீங்கன்னா அன்னதானம் நிறைய பேர் அதோட கும்முடிக்கு வந்து அன்னதானம் நிறைய வண்டிங்களை வந்து இது பண்ணுவாங்க.
அது பண்ணிக்கலாம். ஆ. வந்து பண்ணுறாங்க. ஆ ஆ ஆ ஆ
அந்த புரட்டாசி மாதம் மட்டும் சாப்பாட்டு வகையில் பொறுத்தளவுக்கு ஜனங்களுக்கு அன்னதானத்துக்கு பஞ்சம் இருக்காது.
ஆ ஆ ஆ.
ஆமாம், எல்லாருக்குமே உண்டு.
எல்லாருக்கும் உண்டு. ம் ம்
அதில் 4 வண்டி 5 வண்டி பிக்கப்பில் ஏற்றி வந்துடுவாங்க கும்முடியில்.
ம்.
அதெல்லாம் நிறைய செய்வாங்க.
இப்போ இந்த மலைக்கு மேலே வர்றாங்க இல்லைங்களா, இப்போ 2 வீலரு 4 வீலரு ரெண்டு வண்டியுமே வர முடியுமா?
ம்.
என்ன கண்டிஷனில் இருக்குது இப்போ?
ரோடு வழி சொல்கிறீங்களா?
ஆ, ரோடு வழி.
இது எல்லாமே வந்து இப்போதைக்கு கூட்டம் புரட்டாசி மாதம் இல்லாத நேரத்தில் வந்து கம்பல்சரி எல்லாரும் வந்துடலாம்.
ஆ ஆ.
புரட்டாசி மாதம் அந்த ஃபஸ்ட்டு சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நெரிச்சல் வரும்.
ம். ஆ,
நெரிச்சல் வந்தால் நாங்கள் உள்ளூர்கார் வந்து டிராஃபிக் இல்லாமல் கிளியர் பண்ணி கொடுத்துருவோம்.
கிளியர் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், கீழே வந்து ஒரு 4-5 பேர் போயிட்டு வந்துருக்கலாம்.
இப்போ மேலே வரும்போது 2 வீலரில் வரலாம், 4 வீலரில் வரலாம்.
நாங்கள் அந்த வண்டி வரக்குள்ளே என்ட்ரன்ஸில் வரக்குள்ளே வந்து டர்ன் அதிகமாக வரக்குள்ளே அந்தந்த இடத்துல ட்ராப் பண்ணிடுவோங்க.
ஆ ஆ ஆ
காருங்களை எந்த இடத்துல வண்டி வருது நிப்பாட்டிருங்கன்னு சொல்லிட்டு நிப்பாட்டிடுவோங்க.
ஆ ஆ. இப்போ பெரும்பாலும் இந்த மலையோட பாதி பகுதியில் நீங்கள் சின்ன கடை வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ இதுக்கு மேலே வந்து 4 வீலர் அது மேலே வரைக்கும் விட்றீங்களா, இல்லை 4 வீலர் இதோட சரியா?
இல்லை மேலே வரைக்கும் இப்போதைக்கு இந்த சீசனுக்கு மட்டும்தான் அந்த புரட்டாசி மாதம் இல்லாத மதியத்தில் மட்டும்தான் நான் மேலே வண்டி விடுவேன்.
ஆ ஆ
மீதி நாள் வந்து புரட்டாசி மாதம் தான் மேலே கீழே வண்டி ட்ராப் பண்ணிடுன்னு சொல்லிடுவோங்க.
ஆஹா. மற்ற வண்டியை கீழே நடந்து போயிட வேண்டியது தான்.
ஆமாம் ஆமாம், நடந்து போயிட வேண்டியது தான்.
ஆஹா. இப்போ இங்கேருந்து மேலே போனால் நடந்து போனால் எவ்வளோ நேரம் ஆகும்?
நடந்து போனால் ஒரு 20 நிமிஷம் ஆகும்.
20 நிமிஷம் ஆகும். 20 நிமிஷம் மேலே பாதி மலையிலேருந்து.
இந்த பாதி மலையிலேருந்து. ஆமாம், டூ வீலரில் வந்துடலாம்.
பாதி மலை வரைக்கும் 2 வீலரில் வந்துடலாம். ரொம்ப நெருக்கடியாக இருக்கும்போது இங்கே நிறுத்திட்டு இங்கேருந்து மேலே நடந்து போக சொல்லிடுறீங்க.
மேலே நடந்து போக சொல்லிடுவோம். காருங்களும் அதே மாதிரி தான்.
ஆஹா.
வண்டி மேலேருந்து வரக்குள்ளே கீழே வர வண்டிங்க அந்த வண்டிங்க வர வரைக்கும் அந்த வண்டி வெயிட் பண்ண வச்சுருவோங்க.
ம் ம்
அதுக்கு பின்னாடி தான் அந்த வண்டி மேலே கூடுவோங்க.
ம்.
ஆமாம்.
இப்போ வந்து யாராவது வேண்டிக்கிறாங்க, அதை நிறைவேற்றுறதுக்கு வந்து ஏதாவது இங்கே கான்டாக்ட் பண்ணல, ஏதாவது ஒரு சாப்பாடு போடுறேன் ஏதாவது ஒன்று பண்ணுனாங்களா, அதை யாரை வந்து தொடர்பு கொள்வது?
ம் ம். அதாவது வந்து இப்போ வந்து மதியத்தில் வந்து நம்ம ஆளுங்க இந்த இடத்துல நாங்கள் வந்து அதிகமாக விசேஷமாக பண்ணுறோங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நான் கான்ட்ராக்ட் நான் இந்த இடத்துல நான் இருக்கேன்னா இப்போ என் நம்பரை நோட் பண்ணிக்குவாங்க.
ஆ ஆ ஆ ஆ உங்கள்கிட்ட அணுகுனாங்களா நீங்கள் அதை என்ன அரேஞ்ச் பண்ணி கொடுங்க?
எங்களை நாங்கள் என்னவே எங்களுக்கு வந்து எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாமல் எங்களுக்கு அந்த மாதிரி எங்களுக்கு இது சப்போர்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் தண்ணி வசதி நல்லது கெட்டது எல்லாமே நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம், சப்போர்ட் பண்ணுவோங்க.
ஆ ஆ ஆ அரேஞ்ச் பண்ணி தரீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. ம். இப்போ உங்களோட நம்பர், ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாங்களா?
ஆ, கொடுத்துடலாம்.
யாராவது கால் பண்ணி பேசுகிறவங்க பேசிட்டு வரட்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுக்கலாம்.
ஆ சரிங்க.
எந்த ஒரு இதுவுமே இது பண்ணலாம்.
ம்.
ம்.
இப்போ எவ்வளோ நேரத்துக்கு மேலே அலோவ் பண்ணுறீங்க? எவ்வளோ நேரத்துக்கு எல்லோரையும் வெளியே அனுப்புகிறீங்க?
காலையில் வந்து 5:30 மணிக்கு நான் இங்கே வந்துடுவேன்.
ஆ ஆ
5 மணிக்கு இங்கே வந்துடுவேன். 6 மணிக்கு அலோடு மேலே பண்ணுவேன்.
ஆ ஆ
அதே மாதிரி 6 டு சாயந்தரம் மறுபடியும் 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவேன்.
எல்லோரும் வெளியே வந்துடணும்.
எல்லாருமே வெளியே வந்துடணும்.
ஆ ஆ ஆ ஆ
வெளியாளுங்களாம் வராங்க, கொஞ்சம் நம்மளால் இந்த இடத்துல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வெளியாளுங்களை பாதுகாப்பாக வந்து அவங்கள நான் 6 மணி ஆனால் மேலே யாருமே விட மாட்டேன்.
அதான் அதான் அதான். ம்
6 மணிக்குள்ளே அவங்க மேலே ஒரே ஒரு ஆள் 2 ஆள் இருந்தால் கூட மேலே வந்து லவுண்ட் அடிச்சு பார்த்துட்டு அவங்கள கீழே வந்து அப்ரூவ் படுத்திட்டு தான் நான் எல்லாமே நான் க்ளோஸ் பண்ணிட்டு போவேன்.
ம் ம் ஆ ம் ம். Okay okay. இப்போ கீழேருந்து வரவங்களுக்கு அந்த தண்ணி வசதி, சின்ன சின்ன சாப்பிட்றதுக்கு பொருள் எல்லாமே நீங்கள் வச்சுருக்கீங்க. சின்ன ஒரு கடையை போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
கீழேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வராதவங்களுக்கு, ஏதாவது சாப்பிடாம வரவங்களுக்கு நீங்கள் சின்ன சின்ன பஜ்ஜி இது மாதிரி நான் குழி பணியாரம் அது மாதிரிலாம் போட்டு கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக.
இப்போ நீங்களே காலையிலேருந்து எத்தனை மணிக்கு கடை வைக்கிறீங்க? சாயங்காலம் வரைக்கும் எவ்வளோ நேரம் வரைக்கும் இருக்கிறீங்க?
நாங்கள் காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க. டீ காலையில் 6 மணிக்கெலாம் டீ போட்டுருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மீதி 9 மணிக்கு 8 to 6 to 7 8க்குள்ளே எல்லாமே குழி பணியாரம், ஸ்நாக்ஸு, இது காலிஃப்ளவரு, வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, ஆனியன் எல்லாமே கொடுப்போங்க.
ஆ ஆ ஆ ம். எல்லாமே போட்டுடலாம். ஆ ஆ ம் ம்.
பிஸ்கட் வச்சுருக்குங்க. தண்ணி எல்லாமே நல்லது கெட்டது எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க.
மறுபடியும் சாயங்காலம் போகும்போது 6 மணி ஆகிடுது மூட்டை.
6 மணி ஆகின வரைக்கும் மேலே.
எல்லாம் மேலே இருக்கவங்களாம் போய் பார்த்துட்டு வந்து எல்லாம் வெளியே வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டு
ஆமாம், எல்லாருமே வந்து மேலே வந்து ஒரு ஆள் இல்லாமல் கீழே அனுப்பிச்சி விட்டுட்டு அப்புறம் தான் நான் கீழே கடையை க்ளோஸ் பண்ணுவேன்.
வந்துட்டாங்களான்னு ஆ ஆ ம்.
அதே மாதிரி இல்லை அன் டைமு இல்லை வராங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா நான் இந்த இடத்துல நான் தங்கிடுவேன்.
ஆ ஆ. ஓ ஓ.
நான் தங்கிட்டு அவங்க போகிற வரைக்குமே கூட இருந்துட்டு அப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டு போவோம்.
வெயிட் பண்ணி. ஓ சரி சரி.
நம்ம ஜனங்களுக்கு வந்து எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாமல் எந்த
அதாங்க, வர்றவங்களுக்கு எந்த பிரச்சனை வரலாம், பாதுகாப்பாக போகணும், நல்லா இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லணும்.
சொல்லணும். அந்த மாதிரி தான் நாங்கள் இது வரைக்கும் இந்த இடத்துல இருக்கோங்க.
ஆ ஆ. சரி சரி.